அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 அக்னி நட்சத்திரம் இன்றுடன் நிறைவு பெறுகின்றது. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்தை தண்ணீரில் எடுத்து வையுங்கள் என்று ஏற்கனவே நாம் ஒரு ஆலோசனை தந்திருந்தோம். இப்போ அந்த லிங்கத்தை எப்போ எடுக்கணும், எந்த நாளில், எந்த நேரத்தில், எப்படி எடுக்கணுங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழிகாட்டுறேன். ஆடியோவை கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. வைகாசி விசாகம் 9/6/2025 எங்களது ஞானபீடம் சார்பாக சண்முக சடாட்சர வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு நாள் வகுப்பை நாம் நடத்தப் போகின்றோம். முருகப்பெருமானின் சடாட்சர மந்திரங்களையும் அதை நமது வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற பிரயோக ரகசிய முறைகளையும் 11 பாடங்களாக அன்று ஒரு நாள் வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றேன். இது ஒரு ஆடியோ வாயிலாக நடைபெறும் ஒரு குழு. இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் சந்தன காப்பு சாற்றி வழிபாடு செய்த சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, விளக்கம் தருகின்றேன். அக்னி நட்சத்திரம் இன்றுடன் நிறைவு பெறுகின்றது. 28/5/2025 வைகாசி 14 புதன்கிழமை. நீங்க உங்க வீட்டில் லிங்கத்தை தண்ணீரை போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த லிங்கத்தை எப்ப எடுக்கணும் அப்படின்னா மறுநாள், அதாவது 29/5/2025 வைகாசி 15 வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னா காலையில் 7:30லேருந்து 9க்குள் அந்த லிங்கத்தை தண்ணீரிலிருந்து எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுப்பதற்கு முன்பாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை இரண்டாக அறுத்து தண்ணீரில் லிங்கத்தை வச்சிருப்பீங்களா, அந்த பாத்திரத்துக்கு திருஷ்டி கழிக்கணும். திருஷ்டி கழிச்சிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி வெளியே போட்டுட்டு தூப தீபம் காட்டிட்டு அந்த பாத்திரத்துக்கு அதன் பிறகு லிங்கத்தை எடுக்கணும். லிங்கத்தை எடுத்ததும் அதை முதலில் தண்ணீரில் கழுவ வேண்டும். அதன் பிறகு பன்னீர் அல்லது இளநீர் அல்லது பால் அதில் அபிஷேகம் பண்ணி மீண்டும் தண்ணீரில் கழுவி எந்த இடத்திலிருந்து எடுத்தீர்களோ அந்த இடத்திலேயே வைத்து விட வேண்டும். வைத்துவிட்டு சந்தன குங்கும திலகமிட்டு வாசனை பூக்கள் சூடி அல்லது வில்வ இலைகள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ லிங்கத்துக்கு சாற்றி ஓம் சிவசிவ சிவாய நமக, ஓம் சிவசிவ சிவாய நமக, ஓம் சிவசிவ சிவாய நமகன்னு 21 முறை சொல்லி தூபதீபம் காட்டி லிங்கத்தை வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்றேன். 29ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் லிங்கத்தை எடுக்கணும், அல்லது காலை 7:30லேருந்து 9க்குள்ள எடுக்கணும். எடுக்கிறதுக்கு முன்னால் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து இரண்டா அறுத்து குங்குமம் தடவி அந்த பாத்திரத்துக்கு திருஷ்டி கழிச்சிட்டு அதன் பிறகு தூபதீபம் காட்டிட்டு லிங்கத்தை வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துட்டு லிங்கத்தை நந்தியை ரெண்டையுமே வெளியே எடுத்துட்டு தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்தது பால் அல்லது இளநீர் அல்லது பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு மீண்டும் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு எந்த இடத்துல இருந்து எடுத்தீங்களோ அந்த இடத்துல வச்சுட்டு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து ஓம் சிவசிவ சிவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து லிங்கத்தை மீண்டும் பிரதிஷ்டை செய்யுங்கள். ஈசன் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நிச்சயமாக அக்னி நட்சத்திர தோஷம் நிச்சயமாக உங்க குடும்பத்தை அண்டவே அண்டாது.
இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டுதலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10/6/2025 திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, இது போன்ற அனைத்து தோஷங்களும் நீங்க ஸ்ரீ மன்மத மகா அதர்வண வேத யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் பிரசாதமாக ஆண்களுக்கு வேஷ்டியும் பூஜிக்கப்பட்ட வேஷ்டியும் திலகமும், பெண்களுக்கு பூஜிக்கப்பட்ட சேலையும் திலகமும் தரப்போறோம். இந்த பிரசாதம் உங்களது பிரச்சனைகளை தீர்க்கும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.